ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு முறை கேள். நிச்சயமாக உன் முக்கியமான விருப்பம் நிறைவேறும். ஆம், உன் வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு சந்தோஷமாக அமையப் போகிறது. சந்தோஷம்தானே? முருகனே, எனக்கு சரணாகதி என்று நீ என்னை தேடி வந்து விட்டாய் என்னுடைய ஆலயத்திற்கு. நானும் உன்னை மனதார என் செல்ல குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். உன் தேவைகள் அறிந்து அதை நிறைவேற்றுவதுதானே ஒரு அப்பாவின் கடமை. என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். நீ ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? ஏன் என்மேல் கோபமாக இருக்கிறாய்? உன் மனவேதனைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன் அல்லவா? உனக்கான வேதனைகளை தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தானே செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நல்லதொரு விதமாக எல்லாவற்றையும் மாற்றித் தருகிறேன். சில இடங்களில் முருகா, எனக்கு துணையாக யாருமே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அந்த வருத்தமே உனக்கு தேவையே இல்லை. உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? முருகா முருகா என்று எந்த நிமிடம் எந்த நொடி என்னை அழைத்தாலும் மனதார நினைத்தாலுமே அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேன் அல்லவா உன் அருகே. நீ கண்ணீரை துடைத்துக்கொள். நீ அழக்கூடாது என் செல்லமே. என் செல்ல பிள்ளை அழக்கூடாது. எதற்கடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருக்கிறாய். உனக்கான கவலைகளை மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உனக்காக துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? உன் கண்முன்னே தான் நான் எப்போதும் இருக்கிறேன். உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். முருகா என்று என்னை அழைக்கும் பட்சத்தில் உனக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் அருள்பாலிப்பேன். நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னோடு நான் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்கான பல வேலைகளை செய்து கொண்டுதானே இருக்கிறேன். அந்த சமயத்தில் உனக்கு யாராவது உதவி செய்தார்கள் என்றால் அது இந்த முருகப்பெருமான் தான் உனக்கு உதவி செய்தேன் என்று நீ மனதார நினைத்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் நீ கோபப்படுகிறாய். கோபம் வேண்டாம் என் செல்லமே. கோபம் உன் மனதை கெடுப்பது போல மற்றவர்களுடைய மனதையும் கெடுத்துவிடும். அந்த சூழ்நிலையே மாற்றிவிடும். உன் குடும்பத்தார் மீது கோபம் அதிகமாக வேண்டவே வேண்டாம். கோபமே வேண்டாம், விட்டுவிடு. கோபத்தை குறைத்து விடு. உன் இல்லத்தில் கோபத்தை குறைத்து உன் பிள்ளைகளோடு உன் குடும்பத்தாரோடு சந்தோஷமாக பழகு என் செல்லமே. சிரித்த முகத்தோடு பழகு. அந்த சமயத்தில் நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதொரு விதமாக உனக்கு அருள்பாலிப்பேன். கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உனக்கான பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பதற்கான தைரியத்தை அல்லவா உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அந்த மனதை மட்டும் தளர்ந்து விடாதே, மனதை தளர்த்து விடாதே. தைரியத்தோடு எதையும் சாதித்து விடுவோம் என்று உற்சாகத்தோடு உன் வேலைகளை செய்ய தொடங்கு. பிரச்சனைகள் வரும், தடைகள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் வாழ்க்கையில் நீ முன்னேறி கொண்டிருக்கும் சமயத்தில் பலர் இடையூறு செய்ய வரத்தான் செய்வார்கள். அவர்களை எல்லாம் எப்படி சமாளிப்பதென்று உனக்கு நான் நிச்சயமாக பல இடங்களில் உனக்கு நான் அருள்பாலித்திருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்கு நல்லது எது கெட்டது என்று அனைத்தும் நான் அறிந்து கொண்டுதானே உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். இனி உன் இஷ்டகாலமாகத்தான் மாறப்போகிறது. வேதனைகளையும் சோதனைகளையும் கண்டு கண்டு உன் மனம் கொதித்து போயிருந்ததல்லவா? இனி என் அன்பினால் உன் உள்ளமானது குளிரப் போகிறது. உன்னை கஷ்டப்படுத்திய மோசமான தருணங்கள் இனி எப்போதும் உன்னை கனவில் கூட தீண்டாது. உனக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல விஷயங்களை பல மடங்காக பெருக்கித் தருவேன். உனக்கு தீமை தந்து உன்னை காயப்படுத்துகிற விஷயங்களை வேரோடு களைந்து எறிந்து விடுவேன். ஆகவே நீ எதை நினைத்தும் இனி கலங்க வேண்டியதில்லை. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக நிழலாக எந்நேரம் இருக்கப் போகிறேன். நான் சொல்வதை கேட்டு உற்சாகத்தோடு இரு என் செல்லமே. நீ நினைத்தது எல்லாம் நடக்கும்படியாக நல்ல நேரத்தில் உன்னை சந்தித்திருக்கிறேன். என்னை நீ மனதார நினைக்க நினைக்க உன்னுக்கு நல்லதொரு அனுபவமும் நல்லதொரு செயல்பாட்டுகளும் குறிக்கோள்களும் நீ நிச்சயமாக நல்லதொரு விருப்பங்களை நிறைவேற்றி தருவதற்காக உனக்கு நான் அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. என் மீது கோபப்படுகிறாய், அது தேவையே இல்லை. கோபப்பட வேண்டாம் என் செல்லமே. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், இதுவும் கடந்து போகும் என்று எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்று. உன்னை தனியாக தவிக்க விட மாட்டேன். நம்பிக்கையும் பொறுமையோடு இரு. உன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரப்போகிறாய். கவலையை மறந்து இனி மகிழ்ச்சியாக இரு. ஆனால் பொறுமையாக இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும்.
உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற நான் உன் மனக்கவலைகளையும் எல்லாவற்றையும் அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து தருவேன். அந்த சமயத்தில் முகம் மலர்ச்சி அடைவாய். முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். முருகா, நான் நினைத்தது நடத்தி காட்டி விட்டீர்கள், என்னுடைய பிரச்சனைகளை சரி செய்து விட்டீர்கள், என்னுடைய கடன் பிரச்சனை, என்னுடைய வேலையில் பழு எல்லாவற்றையும் நீக்கிவிட்டீர்கள் என்று என் செல்லப்பிள்ளை ஓடி வருவாய். உன் இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. அந்த விருப்பமான செய்தியையும் நீ கேட்கத்தான் போகிறாய். இன்று இரவுக்குள் அந்த செய்தி உன்னை வந்து சேரும். பிறகு கவலையே படாதே. இந்த கந்த சஷ்டி தினத்தில் நீ விரதம் இருக்கலாம், விரதம் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் என்னை மனதார நினைத்திருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக வரும் திங்கட்கிழமைக்குள் உனக்கு நல்லது நடத்தி தருவேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. என் செல்லமே, கவலைப்படாதே, கவலைப்படாதே. உன் வழி நேர் வழியாகத்தான் இருக்கும், அழகான பாதையாகத்தான் இருக்கும். புயலோ புழுதியோ இருக்காது என் செல்லமே. அன்றாட பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.